விஜயகாந்தை ஸ்டைலிஷான ஹீரோவாக காட்டிய படங்களில் முதலாவது படமாக தான் பார்வையின் மறுபக்கம் அமைந்தது. விஜயகாந்தின் பதினாறாவது படம் பார்வையின் மறுபக்கம். இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக ஸ்ரீபிரியா நடித்தார். நடித்தார் என்று சொல்வதை விட விஜயகாந்துடன் நடிப்பதே பெரும் கொடுமை என்று நினைத்து அந்த படத்தில் இருந்து ஒப்பந்தமாகிவிட்டாரே தவிர விஜயகாந்துடன் நடிக்க மிகவும் தயங்கினார். விஜயகாந்துடன் காதல் காட்சியில் நடிக்கவும் விலகி விலகியதே இருந்திருப்பார். பெருசாக அந்த காதல் காட்சியில் சரியான கமி கெமிஸ்ட்ரி இருக்காது ரெண்டு பேருடைய காதல் காட்சியில். அந்த அளவுக்கு விஜயகாந்த் மீது அந்த நேரத்தில் இருந்த ஒரு வெறுப்போ என்னவோ தெரியவில்லை. அப்போது விஜயகாந்துடன் நடிக்க மறுத்த நடிகைகளில் ஒருவர் ஸ்ரீபிரியா. இந்த படத்தில் ஹீரோயினாக நடி. திரைக்கு முன் தோன்றியவர்கள் விஜயகாந்த், ஸ்ரீபிரியா, நம்பியார், சிவச்சந்திரன், கோபாலகிருஷ்ணன் மற்றும் பலர். திரைக்கு பின்னால் கதை, திரைக்கதை, வசனம் M Sirajuddin, direction K M Balakrishnan, இசை சந்திரபோஸ், ஒளிப்பதிவு லோக்நாத், நடனம் டி கே எஸ் பாபு, சண்டை பயிற்சி மாடக்குளம் எம் கே தர்மலிங்கம், தயாரிப்பு கண்மணி கிரியேஷன்ஸ். இந்த பார்வையின் மறுபக்கம் படத்தின் படப்பிடிப்பு அவுடோரில் நடக்கும் போது கதாநாயகன் ரெடியாக இருந்தார். அன்றைக்கு வந்து டூயட் சீன் எடுக்க வேண்டியிருந்தது. ஒரு டூயட் காட்சி, ஒரு பாடல் காட்சி உருவா எடுக்க வேண்டியிருந்தது. ஆனால் கதாநாயகி ஏதோ வருகிறேன் ஏதோ வருகிறேன் என்று மூன்று நான்கு நாள் வரை வராமல் காத்திருக்க வைத்து விட்டார் ஸ்ரீபிரியா. காரணம், ஸ்ரீ விஜயகாந்துடன் நடிக்க அவர் வெறுத்ததே. அதாவது அவருடன் நடித்தால் தன்னுடைய மார்க்கெட் எங்கே போய்விடுமோ, ஒரு சாதாரண நடிகர் தானே அவர் என்று அப்போது அவர் நினைத்திருந்தார். அது இல்லாமல் ரொம்ப கருப்பாக இருக்கிறார், நாம் வெள்ளையாக இருக்கிறோம் என்ற மனப்பான்மையும் இருந்தது. அதோடு மற்ற நடிகர்கள் அவருடன் நடித்தார் உன்னுடைய இமேஜ் பாதிக்கும் என்று சொன்னதால் விஜயகாந்துடன் நடிக்க ஸ்ரீபிரியா தயங்கி தயங்கி அதற்கு பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒத்துழைத்து அந்த படத்தை முடித்து கொடுத்தார். சரி, பார்வையின் மறுபக்கம் படத்தின் கதை சுருக்கம் பார்ப்போம். பூஞ்சோலை ஒரு அழகிய சின்னஞ்சிறு கிராமம். அங்குள்ள சிவன் கோயிலில் கொள்ளையடிக்க வருகிறார்கள் விஸ்வநாத்துக்கும் அவருடைய கூட்டாளியும். தடுக்க வந்த கோயில் பூசாரியையும் அவருடைய கர்ப்பிணி மனைவியையும் எரித்து கொன்று விடுகிறார் விஸ்வநாத். அதை பூசாரியின் சின்ன வயது மகனும் மகளும் பார்த்து விடுகிறார்கள். தீயில் கருகும் பெற்றோர்களை நெருங்க போய் தன் கண்களை பறி கொடுக்கிறாள் அந்த பெண் குழந்தை. தன் பெற்றோர்களின் அழிவுக்கு காரணமான அந்த விஸ்வநாத்தின் குடும்பத்தை கூண்டோடு அழிக்க முடிவு எடுக்கின்றான் விஜய். பூசாரியின் நண்பர் பீட்டரிடம் வளரும் விஜய் அவரிடத்தில் இருந்து ஹிப்னாடிசம் என்னும் வசியக்கலையை கற்றுக்கொள்கின்றான். இளைஞனான விஜய் தான் கற்றுக்கொண்ட ஹிப்னாட்டிசத்தின் மூலம் வில்லன் விஸ்வநாத்தின் குடும்பத்தை அழிக்க புறப்படுகின்றான். சிவன் சொத்தை கொள்ளையடித்த விஸ்வநாத் பெரிய பணக்காரனாக இருந்த போதிலும் மன நிம்மதி இல்லாமல் தவிக்கின்றான். விஸ்வநாத்திற்கு ஐந்து பிள்ளைகள். அவர்களை ஒவ்வொருவராக தன்னுடைய மனோவசிய கலையால் அவர்களை ஒவ்வொருவராக சாகடித்து வருகிறார் விஜய். இடையில் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்படுகிறார். விஜயாக நடித்திருப்பவர் கேப்டன் விஜயகாந்த். பழி தீர்ப்பதற்காக கத்தியோ துப்பாக்கியோ எடுக்காமல் தன் கண்களையே பயன்படுத்தியிருப்பது வித்தியாசமான விஷயம். ஒருவரை அவர் உற்று பார்ப்பதின் மூலம் அவரை தன் வசப்படுத்தி எந்த காரியத்தையும் சாதிக்க வல்ல ஹிப்னாட்டிசத்தை வைத்து எடுக்கப்பட்ட தமிழின் முதல் படம் இது. விஜயகாந்த் தன்னுடைய பார்வையாலேயே எதிரிகளை எப்படி வசப்படுத்துகிறார், எப்படி பந்தாடுகிறார், அவர்களை கொண்டு எப்படி பழித்தீர்க்கிறார் என்பதே பார்வையின் மறுபக்கத்தின் கதை. அவருடைய விஜயகாந்துடைய கண்களை க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது கதாபாத்திரங்கள் மட்டுமல்ல, எல்லோருமே மயங்கித்தான் போகிறார்கள், கிறங்கிதான் போகிறார். பார்வையின் மறுபக்கம் படத்தில் விஜயகாந்த் நடித்த படங்களிலேயே முற்றிலும் மாறுபட்ட கதாபாத்திரத்தில் அவர் தோன்றியிருந்தார். பார்வையின் மறுபக்கம் பெரிய வெற்றி பெறாவிட்டாலும் கூட விஜயகாந்தின் படங்களில் குறிப்பிடத்தக்க ஒரு படமாக அமைந்தது அந்த படம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.